வணக்கம் நேர்களே. தமிழகம் தான் உத்தரப்பிரதேசத்து கூட கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தினுடைய கடன் அளவு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸை சார்ந்த திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அது உண்மையிலேயே அப்படிதான் இருக்கா? தமிழகம் நிறைய கடன் வாங்குதா? ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து ட்வீட்ல போட்டிருந்தது வந்து தமிழகம் அதிகமாக கடன் வாங்கியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றார். உத்தரப்பிரதேசத்தோட கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தினுடைய கடன் அளவு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு? இதுதான் டேட்டா. இது இந்த டேட்டாவுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஃபஸ்ட்டு ஒரு டேட்டாவை ஒரு சிங்கிள் டேட்டா வச்சு நம்ம சொல்ல முடியாது. அதாவது ஒரு பெரிய சென்டென்ஸில் ஒரு போர்ஷனை மட்டும் நான் எடுத்து சொன்னேன்னா மக்களுக்கு டேட்டா சரியாக புரியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் எதை ரெண்டுத்தையும் ஈக்குவல்ஸை தான் கம்பேர், ஆரஞ்சு பழத்தையும் ஆரஞ்சு பழத்தையும் கம்பேர் பண்ணலாம். நீங்கள் வந்து பூஷணிக்காவையும் ஆரஞ்சு பழத்தையும் கம்பேர் பண்ணிவிட்டு தமிழ்நாடு சைஸ் என்ன, உத்தரப்பிரதேஷ் சைஸ் என்ன, தமிழ்நாட்டில் மக்கள் தொகை என்ன, யூபியில் மக்கள் தொகை என்ன, தமிழ்நாடுல எவ்வளோ இண்டஸ்ட்ரி இருக்குது, எவ்வளோ படித்தவங்க இருக்காங்க, எவ்வளோ யூனிவர்சிட்டி இருக்குது, எவ்வளோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, எவ்வளோ துறைமுகம் இருக்குது, எவ்வளோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, எவ்வளோ பேர் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஒரு எக்கானமியை சொல்ல முடியும். இதை பார்க்கும்போது யூபியில் என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. ஸோ பப்ளிக் ஃபைனான்ஸுன்னு நம்ம பேசுகிறது, அதாவது பப்ளிக் ஃபைனான்ஸ்னால் பொது ஃபைனான்ஸ் பேசுறது, மக்கள் ஃபைனான்ஸை பொது ஃபைனான்ஸ், ஸ்டேட்டோட ஃபைனான்ஸ் பண்ணுறச்ச வெறும் யார் எவ்வளோ கடன்னு பார்க்காம ஒரு ஜிடிபிக்கு அகேன்ஸ்டாக எவ்வளோ கடன் இருக்குன்னு பார்ப்பாங்க. அது வந்து டெட் டு ஜிடிபி ரேஷியோன்னு சொல்லுவாங்க. எல்லா எக்கனாமிக்ஸ்லையும் பார்க்குறது டெட் டு ஜிடிபி ரேஷியோ. அப்போ வந்து ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் எவ்வளோ கடன் வாங்கலாம், அவங்க ஜிடிபிக்கு அகேன்ஸ்டாக எவ்வளோ கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அந்த லிமிட்டுக்கு கீழே தான் இருக்குது, 26.1. இன்ஃபேக்ட்டு பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் கட்சியில் இருக்கலாம், ஆனால் அவங்க யாருக்காக அஜெண்டாக்காக வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் யூபியை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட டெட் டு ஜிடிபி ரேஷியோ எவ்வளோங்கிறத அவர் சொல்லலை. 29.7, முன்னாடி 30% இருந்தது. அதே மாதிரி அவங்களோட இங்கே அஇஅதிமுக ஆட்சி நடக்கும்போது முன்னாள் நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்தப்புறம் எடப்பாடியார் ஆட்சியில் இங்கேயும் 30% கிட்ட போச்சு. படிப்படியாக இந்த 5 வருஷத்தில் கடனை நம்ம டெட் டு ஜிடிபி ரேஷியோ குறைச்சிருக்கோம். அது இப்போ கடன் நம்ம வாங்கினாலும் நம்ம வந்து குரோத்து வளர்ச்சி அவ்வளோ காமிச்சிருக்கிறோம். நம்ம இந்தியாவில் வளர்ச்சி வந்து 6லேருந்து 7 8% 7%ங்கிறாங்க. அதை பல நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அது 3.5% தான் இருக்கும். ஐஎம்எஃப் அதுக்கு C- அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏனா டாப்பு, பினா ஆவரேஜ், சி மைனஸ்னால் ஜஸ்ட் பாஸ், டினா ஃபெயில். ஸோ இந்தியாவோட கணக்கு வழக்குகளை சி மைனஸ் கொடுத்துருக்காங்க ஐஎம்எஃப். ஏன்னா எப்போதும் நம்ம ஐஎம்எஃப் தான் பேசுகிறோம்.
இல்ல, இப்போ நம்ம வாங்கியிருக்கிற கடன் அளவுக்கு வளர்ச்சியும் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
மேலேயே வளர்ச்சி இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ தமிழ்நாடு பணத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு, Tamil Nadu road, urban infrastructure, semiconductor facilities. இப்போ வந்து எந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் வளர்ச்சி இல்லையோ அங்கெல்லாம் இண்டஸ்ட்ரி யூனிட் செல் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ பெரம்பலூரில் போய் யாரும் நீங்கள் ஃபேக்ட்ரி தொடங்குனா தொடங்க மாட்டாங்க. அங்கே ஒரு சிப்காட் இண்டஸ்ட்ரி போட்டு அதை டெவலப் பண்ணி அங்கே இன்றைக்கி ஷூ தயாரிக்கிறாங்க. கிராக்ஸ்னு ஒரு பெரிய குளோபல் பிராண்ட் வந்து அங்கே செருப்பு தயாரிக்கிறாங்க. ஈவியில் வந்து கிருஷ்ணகிரியில் ஏரியாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தூத்துக்குடியில் போய் வின்ஃபாஸ்ட்டு டெவலப்மெண்ட் ஆகுது. முன்னது வெறும் மெட்ராஸை சுற்றி தான் டெவலப்மெண்ட் இருக்கும். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க்கு, ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போட்டிருக்கு. நீங்கள் சொல்கிற ஹிந்துவில் சல்மான் சோஸ்னு எங்கள் கட்சியில் சேர்ந்தவர், பெரிய எக்கனாமிஸ்ட், அவர் வேர்ல்ட் பேங்க்கில் எக்கனாமிஸ்டாக இருந்தவர், ஒரு கட்டுரை ஏறி இன்றைக்கி வந்திருக்கு. இந்த கட்டுரையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. யூபி கடன் வாங்கி வரவுக்கும் செலவுக்கும் இருக்கிற கேப்பு, சம்பளம் கொடுக்கறதுக்கு கடன் வாங்குகிற ரேஞ்சில் இருக்குது யூபி. தமிழ்நாட்டில் வந்து கடனை வாங்கி வந்து road, infrastructure, industrial park, semiconductors industry உள்ளே வர்றதுக்கு இதுக்கெல்லாம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஓசூர் பக்கத்தில் டாடா எலக்ட்ரானிக்ஸு ஒரு ஊரே கட்டுறாங்க. ஜம்ஷெட்பூர் மாதிரி ஒரு ஊரே டெவலப் ஆகிறாங்கன்னு. அதில் வந்து ஒரு 50,000 பேர் வேலை செய்வாங்க ஃபைனலிங்கிறாங்க. 50,000 பேர் வேலை செஞ்சால் அந்த 50,000 ரூபாய் பேருக்கு மட்டும் சம்பளம் கிடையாது. அங்கே பஸ்ஸு ஓட்டுறவன், அங்கே பக்கத்தில் டீ கடை வைக்கிறவன், கேன்டீன் வைக்கிறவன், ஹாஸ்டல் வைக்கிறவங்க எல்லாரும் பழச்சிப்பாங்க. ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே டெவலப் ஆகும். யூபியில் யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட ட்ரீட்மெண்ட் போகிறதில்ல, டெல்லிக்கு வந்து தான் ட்ரீட்மெண்ட் போகிறாங்க. நம்ம ஊரில் எப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. டூரிசம் இங்கே தான் ஜாஸ்தி. யூபியோட இங்கே டூரிசம் ஜாஸ்தி, மெடிக்கல் டூரிசம் ஜாஸ்தி, IT industry ஜாஸ்தி. இப்போ இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னால், வெளிநாட்டிலேருந்து ஸ்டேட்லேருந்து மக்கள் வந்து வேலை செஞ்சாங்கன்னா அவங்க செலவு இங்கே தான் செய்ய போகிறாங்க. இப்போ நான் யூபிலேருந்து ஒருத்தர் வந்து இங்கே வேலை செய்கிறாருன்னா இங்கே தான் வாடகை இருக்க போகிறாரு, இங்கே தான் சாப்பிட போகிறாரு, இங்கே இருக்கிற கடையில் தான் பொருள் வாங்க போகிறாரு. அந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன் நம்மளுக்கு தான் வரப்போகுது. ஸோ இங்கே நம்ம பண்ணியிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் எப்படின்னா, வெளியில மாநில இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வரதில்லை, ஆட்களும் வெளியிலேருந்து வராங்க, இங்கே இருக்காங்க, இங்கே வேலை செய்கிறாங்க, இங்கே ஜிஎஸ்டி நம்மளுக்கு வருது. இதை தவிர நம்ம இங்கேருந்து மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்ஸு, பின்னலாடை இருக்கட்டும், லெதர் இருக்கட்டும், கிரைனைட் இருக்கட்டும், லைட் இன்ஜினியரிங் குட்ஸ் இருக்கட்டும், தமிழ்நாடு வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டர். இது வந்து டெவலப் ஆகி நம்ம ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கும் போகுது. நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்பேர் பார்த்துக்கோங்க. மெட்ராஸ், திருச்சி, அதுக்கப்புறம் மதுரை, கோயம்புத்தூர், இந்த 4 ஊர்லேருந்து இன்றைக்கி வந்து சிங்கப்பூர், கல்ஃபு, இங்கே அங்கே பிளெயின் போகுது. பேசஞ்சர் உள்ளே வரான், வெளில போகிறாங்கன்னா செலவு பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேஸை வச்சு தான் நம்ம டெவலப் பண்ணுறோம். வேறஸ் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ் வச்சு டெவலப் பண்ணல, அவங்க வந்து செலவுக்கே கடன் வாங்குறாங்க. செலவுக்கு கடன் வாங்குறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு கடன் வாங்குறதுக்கும் ரெண்டும் வேறு. இப்போ நான் ஒரு தொழிற்சாலை கட்டினா, கடன் வாங்கி தொழிற்சாலை கட்டினேன்னா அங்கே இன்னும் பிஸ்னஸ் நடந்தால் எனக்கு க்ரோத் வரும், இன்னும் ஆட்கள் நிறைய வரும், அதனால் எனக்கு வருவாய் வரும். ஸோ இன்றைக்கி தமிழ்நாடு பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து இன்னும் டேக்ஸ் வருவாய் ஸ்டேட்டுக்கு வரும், இன்னும் டேர்ன் ஓவர் ஏறும், இன்னும் வருவாய் உள்ளே வரும், இன்னும் கலெக்ஷன் கொண்டு வராங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க. குழந்தை பிறந்தோடனே எவ்வளோ குழந்தை இறந்து போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் தான் ஹையஸ்ட்டு, நம்மளது one of the lowest. Government health centre நம்மளது தான் பெஸ்ட்டு, நம்மகிட்ட இருக்கிற டாக்டர் ஜாஸ்தி. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே விட்டுருங்க, நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஈக்குவலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குற கூடிய இடத்துல இருக்குது. அந்த ஊரில் ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டரே வர மாட்டாங்க. எப்படி இப்போ அங்கே குண்டாராஜுன்னு சொல்கிறாங்க, போலீஸு வந்து ஆட்களை சுட்டுறாங்க. நம்ம ஊரில் வந்து ஒருத்தரை பிடிக்கலன்னா நம்ம சுட்டுறலாம் முடியாது. அந்த ஊரில் ரெகுலராக நடக்கிறது. இங்கே ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலங்கிறதுனால அந்த வீட்டை புல்டோசரால் இடிக்க முடியாது. இன்றைக்கி அங்கே என்ன கோர்ட்டு கேஸுன்னு இல்லாமல் புல்டோசரில் இடிக்கிறது. அது மாதிரி ஒரு ஸ்டேட்டையும் இந்த ஸ்டேட்டையும் கம்பேர் பண்ணுறதே தப்பு. ஸோ இந்தியாவிலே ஃபாஸ்டஸ்ட் க்ரோத் ஸ்டேட்டு தமிழ்நாடு. நம்மளோட 3 மடங்கு சைஸ் இருக்காங்க அவங்க. அவங்கள்ட்ட இன்னும் நம்மளோட கோவில் ஜாஸ்தி, நம்மளோட டூரிஸ்ட் ஸ்பாட் ஜாஸ்தி, ஃபாரஸ்ட் ஜாஸ்தி, எல்லாம் ஜாஸ்தி. ஆனால் டூரிஸ்ட் ஏன் தைரியமாக அங்கே போக மாட்டேங்கிறான்? நம்ம ஊருக்கு வர டூரிசம் மாதிரி அந்த ஊருக்கு ஏன் போக மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அங்கே வந்து சேஃப்டி கிடையாது, லா அண்ட் ஆர்டர் கிடையாது. ஒரு வெளிநாட்டிலேன்னு ஒருத்தர் இங்கே வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு லா அண்ட் ஆர்டரு, ஒரு பாதுகாப்பு எல்லாமே இருக்கணும். இது வந்து எதில் தெரியுதுன்னா, ஒரு ஸ்டேட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுதுன்னு. இந்தியா 6-7% க்ரோ ஆகுதுன்னா நம்ம 11-12% க்ரோ ஆகிறோம். 5% எக்ஸ்ட்ரா ஸ்பீடில் தமிழ்நாடு க்ரோ ஆகுது. எங்களுக்கு இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்.
சார், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கடன் வாங்குறதுங்கிறது தப்பு இல்லையா?
எப்படி தப்பு? அப்போ எப்படி தொழிற்சாலை ஆரம்பிப்பீங்க?
இல்ல, அவர் சொல்றது என்னன்னா கடன் சுமை அப்படிங்கிறது ஏறிட்டே போகுதுன்னு தானே சொல்றாரு.
ஆமாம், வருவாயும் வருது இல்லை. இப்போ நீங்கள் 10 ரூபாய் ஸ்டேட்டுக்கு வருவாய் வருதுன்னா, 75 100 ரூபாய் எங்களை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வருதுன்னா 75 ரூபா நம்மளா ரைஸ் பண்ணுற வரி, 25% தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது. உத்தரப்பிரதேஷில் 100 ரூபா வருதுன்னா 50 ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது, 50 ரூபா அவங்களுக்கு வருவாய் வருது. எங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பவீன் சக்கரவர்த்தி அவங்களோட நண்பர்களோட பேசட்டும், எக்ஸ்ட்ரா 25 வாங்கி கொடுக்கட்டும், எங்கள் கடன் ஒரேடியாக உடஞ்சிருமே. இன்னொன்று, நம்ம கடன் வந்து அஇஅதிமுக விட்டு சென்றதுலேருந்து பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபியை கடன் குறைஞ்சிக்கிட்டே தானே போகுது. குறையிற கடனை பற்றி ஏன் அவர் பேசலை? ஒரு ஜிடிபிக்கு அகேன்ஸ்டாக நம்ம கடன் குறையுது இல்லை. வருவாய் போட்டால் என்ன சொல்லுவாங்க? டேக்ஸு இல்லாமல் இப்போ சம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஒரு ஸ்டேட்டுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது இன்றைக்கி? ஜிஎஸ்டியை நான் போட முடியாது. நீங்கள் வந்து பெட்ரோல் டீசலை செஸ்ஸாக போட்டு எல்லாத்தையும் நீங்கள் உறிஞ்சிக்கிறீங்க. இப்போ சிகரெட்டில் காம்பன்சேஷன் செஸ்ஸுக்கு பதிலாக எக்ஸைஸ் டியூட்டியாக போட்டு அம்மையாரே எடுத்துக்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் கொடுக்குற ஜிஎஸ்டியில் ஒரு share, land, property tax, road tax தான் நான் வாங்க முடியும். எனக்கு பெரிய வருவாயே கிடையாது. அப்போ நீங்கள் எங்களுக்கு பணம் தர மாட்டீங்க, மாற்றான் தாய் மாதிரி நடத்துவீங்க. மதுரை ஒரு பெரிய ஊர், திருச்சி ஒரு பெரிய ஊர், கோயம்புத்தூர் ஒரு பெரிய ஊர். கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் சத்திய இப்போ இன்னொரு 50 கிலோமீட்டர் தள்ளி மெட்ரோ போட்டு கொடுக்கலாம். அங்கே மெட்ரோ போட்டு கொடுக்காம நீங்கள் வந்து ஆக்ராவில் மெட்ரோ போடுறீங்கிறீங்க, லக்னோவில் மெட்ரோ போடுறீங்கிறீங்க. இது எந்த ஊர் நியாயம்? எங்கே பாப்புலேஷன் இருக்கோ, எங்கே டிமாண்ட் இருக்கோ, எங்கே இண்டஸ்ட்ரி இருக்கோ அங்கே தான் மெட்ரோ தேவை.
சார், இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுகவுல செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ் போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்ததுன்னே அடுத்தடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல பதவிகள்ல இருந்து நீக்கப்பட்டாரு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு. தொடர்ந்து கம்ப்ளீட்டா கட்சியிலிருந்தே விலகி இப்ப அவரு தவெகவுக்கு வந்துட்டாரு அப்படின்னாலும்,
அன்றைக்கப்பட்டு ஆனால் எங்கே போனார்?
ஆனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு.
அன்றைக்கப்பட்டு ஆனால் எங்கே?
கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க சார். கட்சியிலிருந்து கம்ப்ளீட்டா செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு. இல்ல, இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, காங்கிரஸ்ல வந்து யார் வேணாலும் யார வேணாலும் போய் பார்க்கலாம். எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. அப்ப இதுதானே காங்கிரஸோட வீக்னஸ்.
இல்லை. நான் திரும்பி என்ன சொல்கிறேன்? வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.